ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் டீ குடிச்சாச்சுங்களா? நான் இனிமே தாங்க டீ வைக்கணும். இப்போ தான் அவங்க அப்பா வந்தாங்க. வீடியோ ஒன்று எடுத்துட்டேங்க. வந்து என் பையன் இருக்கிறான் பாருங்க, சின்னவன். நீயே பேசு, அந்த அண்ணங்கிட்ட இப்போ தான் பேசு. நீயே பேசு, நீயே பேசு. டஜன் வச்சு விட்டேன்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேளு அந்த அண்ணங்கிட்ட. கம்பெனிக்காரன் என்னங்க டஜன் வச்சு விட்றேன்னாங்கல்ல, இப்போ தான் பேசினேங்க. அந்த அண்ணன் கூப்பிட்ருக்குறாங்க, எனக்கு தெரியல, விளக்கு கழுவிட்டு இருந்தேன். அப்புறம் இப்போது ஃபோன் எடுத்து நானே பேசினேங்க. அப்புறம் அந்த அண்ணன் ஏ என்ன என்னடா டஜன் வச்சு விட்ரு. நான் கூப்பிடும்போது தான் தானே டஜன் வச்சு விட்றதுக்கு தான் போயிட்டுருக்குறேன். நாங்கள் வச்சு விட்டு கூப்பிடுவாங்க. 8 மணிக்கு பஸ்ஸு வருங்க, போய் எடுத்துகிட்டு வரணும் டஜனு. அப்புறம் இது பேசி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து கூட போட்டால் வையன்னு இருக்கிறான் பாருங்க. என்கிட்ட ரகளை ஒன்றுனா அப்புறம் அது கட் பண்ணிட்டேங்க, அழிச்சு விட்டேன் அந்த வீடியோவையே. அவ்வளோ நேரம் நான் பேசியிருந்தேங்க, வீடியோ எல்லாம் போச்சுங்க. இந்த பையன் பண்ணுற வேலை இருக்கிறான் பாருங்க, அநியாயம் பண்ணுதுங்க. நீ உங்கள் அப்பா வந்துட்டால் ஃபோனை பிடிங்குவாங்க, அவன் ஃபோனை எடுக்க முடியாது. நீ இப்போ தான் வேலை முடிஞ்சது, கொஞ்சம் தைக்கிறதெல்லாம் இருந்ததுங்க. தைச்சிட்டு நீ உங்கள் அப்பா குளிச்சுட்டு வருவாங்க, அதனால எந்திரிச்சு போகிறக்கு ரெடியாக உட்காந்துக்கிட்டேங்க. அப்புறம் இன்றைக்கி ஒரு செய்தியில் பார்த்தேங்க, என்னமோ காஞ்சிபுரத்துக்கு பக்கமாட்டிருக்குதுங்க. வீடு எங்கேயோ கல்யாணத்துக்கே என்னமோ போயிட்டு வந்துட்டு அவங்க வீட்டுக்கிட்டையெல்லாம் பிராந்தி கடையெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி அவங்க அங்கே இருக்க மாட்டாங்களாமாங்க. அவங்க வீட்டுக்காரர் ஏதோ வெளியில் வேலை செய்வாங்களாட்டுக்கு, வரமாட்டாங்களாட்டுக்கு சரியா. அதனால அவங்க அவங்க அம்மா வீட்டில் தான் இருப்பாங்களாமாங்க. அப்புறம் சரி நைட்டு இங்கே தங்கிட்டு வீட்டில் இருந்துட்டு காலையில் வரேன்னு அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு இங்கே தங்கியிருக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. பூட்டெல்லாம் உடச்சிருக்குதாமாங்க. பூட்டை உடச்சிருந்ததுனாலே நம்ம உள்ளே போகக்கூடாது இல்லைங்க. முதல்ல நம்ம வீட்டுக்கு யார் யார் வருவாங்க, இந்த நேரத்தில் யார் வருவாங்க வரமாட்டாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது பூட்டு உடச்சிருக்குதுன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், வெளியில் கொஞ்சம் தள்ளி போய் நின்று நம்ம வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இல்லை அப்பா அம்மா ஈது வந்திருக்கிறாங்களா, யார் நம்ம வீட்டுக்கு வருவாங்களோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் ஈது வந்தீங்களா அப்படின்னு கேட்டுட்டு தாங்க உள்ளே போகணும். இப்போ சும்மா லைட்டெல்லாம் போட்டு வீடெல்லாம் நீக்கியிருந்ததுன்னா வீட்டில் யாராவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கல. இப்படி டக்குன்னு போகக்கூடாதுங்க. பூட்டு உடச்சிருந்ததுனால நம்ம வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுங்க. அது ரொம்ப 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 தப்புங்க. அது போயிட்டு அது புதுசாக வேறு எவனாவது உள்ளே இருக்கிறான்னு தெரிஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணணும், டக்குன்னு அழுங்காப்புல சவுண்டு இல்லாமல் வெளியில் வந்து வெளியில் கதவை சாத்தி தாள் போட்டு பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட சொல்லணுங்க. நம்ம இங்கேருந்தே கத்திக்கிட்டேவும் போகக்கூடாது. அப்படி இருந்தால் தாங்க நம்ம உயிரை நம்ம காப்பாற்றிக்க முடியும். அதெல்லாம் வந்து நம்ம யோசிக்கணுங்க. நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கொஞ்சம் நம்ம கவனமாக தான் யோசித்து தான் முடிவு பண்ணணுங்க. நம்ம இப்போ பாருங்க, அவங்க வீடு பூட்டெல்லாம் உடச்சிருக்குன்னு உள்ளே போய் கத்திக்கிட்டே வெளியில் ஓடியாந்துருக்குறாங்க. கம்பி எடுத்து அடிச்சிருக்கிறாங்கம்மாங்க. லாடு கம்பி எடுத்து அடித்து 4 நாள் கழித்து இறந்துட்டாங்களாமாங்க அவங்க. கேட்குற அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. யாராக இருந்தாலும் சொல்கிறேங்க. இப்போது வெளியில் நம்ம போயிட்டு வர்றோம்னா நம்ம வீட்டுக்கு எப்பவும் இருக்கிறத விட ஒரு இதாக தெரிஞ்சதுனாலே நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுங்க எப்பவுமே. அதுவும் நம்ம தனியாக வந்து நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஆம்பளையே வந்தாலுமே தனியாக வந்து என்ன பண்ண முடியும்? எத்தனை பேர் வந்திருக்கிறாங்களோ நம்மளுக்கு தெரியுமா? கதவெல்லாம் உடச்சிருந்தும் போதே இவங்க முதல்லயே வெளியில் போயிருக்கணுங்க. அப்போவே வெளியில் தாள் போட்டு பக்கத்து வீட்டில் போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருக்கணும். போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க உடச்சிருக்கிறத பார்த்துட்டு அவங்க உள்ளே போய் பார்த்துட்டு கத்திக்கிட்டு வெளியில் ஒடியாந்ததுனால தாங்க இன்றைக்கி அவங்க உயிர் போனதுக்கு காரணமே. இப்போ நம்ம உள்ளே இருக்கும்போது எவனாவது கதவை உடச்சிட்டு உள்ளே வந்து இது பண்ணியிருந்தா கூட வேறு வழி இல்லை, தப்பிச்சு ஓடுறக்கு வழி இல்லாமல் அவங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க வெளியிலேருந்து உள்ளே போனவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து போயிருக்கலாம். இன்றைக்கி போன உசுர் திரும்பி வருங்களா? எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக விழிப்புணர்வாக இருக்கணுங்க. வீட்டில் இருந்தாலுமே வந்து கதவெல்லாம் தாள் போட்டு தான் வச்சுக்கணும். யார் வந்து கதவை தட்டினாங்கனாலும் டக்குன்னு வந்து நம்ம கதவை நீக்கி யாருன்னு கேட்கக்கூடாது. உள்ளே இருந்துக்கிட்டு நம்ம ஜன்னல் வழியாக பார்த்துட்டு தான் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா என்னன்னு பார்த்துட்டு தான் கதவை திறக்கணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. அப்புறம் முக்கியமாக கையில் வந்து மிளகா பொடியோ இல்லை சாம்பார் பொடியோ ஏதாவது ஒரு பொடியை நம்ம கையில் டப்பாவை வச்சுக்கிட்டு தாங்க கதவை நீக்கணும். அதெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேங்க. நான்லாம் வந்து இவங்க அப்பாலாம் முதல்லலாம் வெளியிலெல்லாம் வேலைக்கு போவாங்க. இங்கே வேலை இல்லைன்னாங்க தங்கி வேலை செஞ்சுட்டு வருவாங்க. அப்படியெல்லாம் போகும்போதெல்லாம் வந்து அப்போ பசங்கள்லாம் இருக்கிறாங்க, இருந்தாலுமே அவங்க அந்த ரூமில் படுத்துக்கிறாங்க, நம்ம இங்கே படுத்துக்குவோங்க. நான் அப்போ வந்து நான் எல்லாமே பக்கத்துலேயே இங்கேயே சேரில் கொண்டாந்து மிளகா பொடி டப்பா எல்லாத்தையுமே கொண்டாந்து வச்சுட்டு தாங்க. என்னங்க அப்படியே வீடியோ எடுக்கும்போதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க? சட்டையெல்லாம் இல்லாமல் வீடியோக்குள்ளே வரவே கூடாது.
இப்போதான் என்ற சின்ன பையன் வந்து கூத்து ஆடான்னு ஆடி வீடியோ அழிக்கிற மாதிரி பண்ணிட்டான். இவங்க அப்பா அம்மா இப்படி பண்ணுறாங்க. சரிங்க, அதுதான் சொல்கிறேன், ஜாக்கிரதையாக இருங்க, கதவெல்லாம் சாத்தியே வைங்க. நான்லாம் தனியாக படுத்து தூங்குனேன்னா வீட்டில் மிளகாத்தூள் டப்பாலாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு தாங்க படுப்பேன் நான். எப்பவுமே அப்படி தாங்க. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க அசால்ட்டாக. இல்லைன்னா நம்ம உயிரே போயிடும். அப்புறம் எங்கள் அம்மாலாம் வந்து எங்கள் அக்கா குழந்தையா இருக்கும்போது வீட்டுக்கு பக்கத்துலேயே சாராய கடையாமாங்க. அப்போல்லாம் வந்து பட்டை சாராயம் அந்த கடை தானே இருந்தது. அங்கே கடை சாராய கடை இருந்ததாமாங்க. எங்கள் அப்பா வந்து எங்கள் பாட்டி வீட்லேயே தான் அதிகமாக இருப்பாங்கங்க. எங்கள் அம்மா குழந்தைய வச்சுக்கிட்டு அங்கே தனியாக தான் இருக்குமாமாங்க. அப்போது இப்படித்தான் எவனோ ஒருத்தன் தண்ணி போட்டு வந்து போகிற வழியே எங்கள் வீட்டு வழியில் தான் போகணுமாமாங்க. அங்கே அந்த புது பஸ் ஸ்டாண்டெல்லாம் இருக்குது இல்லைங்க திருப்பூரில், அங்கே தான் நாங்கள் அக்காவெல்லாம் குழந்தையா இருக்கும்போது எங்கள் பாட்டி வீடு இருந்தது. எங்கள் பாட்டி அப்புறம் பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்குதுல்லங்க, அங்கே வீடு கட்டி வந்துட்டாங்க. பழைய வீட்டில் எங்கள் அம்மா இருந்திருக்குதுங்க. எங்கள் அம்மா அந்த வீட்டில் அப்படியே இருந்திருக்குது. அப்போல்லாம் எங்கள் அம்மா பயந்துக்கிட்டு எங்கள் அக்கா தூங்கிட்டு இருக்குமாமாங்க தொட்டலில். தூங்கும்போது எங்கள் அப்பா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கணுங்கிறதுக்காக கதவை தட்டுவானுங்களாமாங்க போதையில். அப்புறம் என்ன எங்கள் அக்காவை கிள்ளி விட்டு எங்கள் அக்காவை அழுக வச்சுட்டு எங்கள் அக்கா அழுகும்போது எங்கள் அம்மா எந்திரிச்சு குழந்தைய கொஞ்சம் ஆட்டி விடுங்களேன், நானே எவ்வளோ நேரம்தான் குழந்தைய பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு எங்கள் அம்மா தனியாக பேசுமாமாங்க. அப்புறம் தட்டுற சத்தம் இல்லாத இருக்குமாமாங்க எங்கள் அம்மா சொல்லுங்க. அப்புறம் அப்படியே ஒரு 2-3 மாதம் இருந்து பார்த்துட்டு எங்கள் அப்பா அப்போல்லாம் அடிக்கடி அவங்க அம்மா வீட்லேயே தான் போய் போய் இருந்துக்குவாங்க. நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் பிரியாமல் ஒன்றாவே இருந்திருக்கிறாங்கங்க. அப்போ வந்து வெளியில் போயிட்டாங்களாட்டுக்கு சாமி கும்பிட்றாங்கங்க. அப்புறம் அப்படி வந்து எங்கள் அம்மா பார்க்க வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் என்ன பண்ணியிருக்குது, எங்கள் அம்மா பக்கத்து வீட்டில் அப்போல்லாம் புழங்குற கலவா தானே ஜாமானை வச்சுருந்துருக்குறாங்க. எங்கள் அம்மா கையில் ராட்டை சுற்றுவாங்கங்க, நூல் அதெல்லாம் சுற்றி கொடுத்துட்டு தான் எங்கள் அம்மா ஏதோ அந்த வருமானத்தை வச்சு எங்கள் அக்காவையும் பார்த்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் எங்கள் அம்மா கோவம் வந்துருச்சு, இப்படியே பண்ணிகிட்டு இருக்கிற, எத்தனை நாளைக்கு இப்படி பயந்து பயந்து வாழ்கிறதுன்னு ஓட்டு எங்கள் அம்மா அங்கேருந்து பக்கத்து வீட்டில் ஜாமானமெல்லாம் கட்டி மூட்டையை கட்டி கொண்டு போய் போட்டுட்டு எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு எங்கள் பாட்டி வீட்டுக்கே எங்கள் அம்மா போயிருச்சாமாங்க. ராட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டு போயிருக்குது. பாவங்க எங்கள் அம்மா. அப்போல்லாம் வந்து கையில் காசே இல்லையாமாங்க. அதுக்கு கூட காசு இல்லாமல் ஜாமானமெல்லாம் தலையில் வச்சு வச்சு, பக்கத்து வீடும் இல்லைங்க, கொஞ்சம் தள்ளி தெரிஞ்சவங்க வீடு.
எங்கள் அக்காவை இடுப்பில் போட்டுக்கிட்டு தலையில் ஜாமானத்தை வச்சு செமந்து செமந்து கொண்டு போய் பக்கத்து வீட்டில் அங்கே தெரிஞ்சவங்க வீட்டில் கொண்டு போய் போட்டுட்டு எங்கள் அம்மா ராட்டையை கையில் எடுத்துக்கிட்டு பஸ் ஏறி போயிருக்குதுங்க. அப்படியெல்லாம் எங்கள் அம்மா கஷ்டப்பட்டுருக்குது. ஆனால் அந்த மாதிரி எங்கள் அம்மாலாம் அப்போது அதெல்லாம் யோசித்து வீட்டில் ஆள் இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு தான் 3 மாதமா தனியாக வாழ்ந்துருக்குதுங்க. ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஆனால் நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஓகேங்க, ரொம்ப நேரம் நான் பேசிட்டு உங்களுக்கு மண்டை காயின்னு நினைக்கிறேன் கேட்கறக்கு ஃப்ளாஷ்பேக் கதையெல்லாம். ஓகேங்க, இன்னும் நிறைய இருக்குதுங்க வீடியோ பேசுகிறதுக்கு. டெய்லியும் போடுறேங்க பேசி பேசி. ஓகேங்க, கோயிலுக்கு போவேன், அந்த வீடியோவும் வரும், இந்த வீடியோவும் வரும். ஓகேங்களா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஓகே, பாய்.